அனைவருக்கும் வணக்கம். தைப்பூசம் வரப்போகுது. முருகனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள், விசேஷமான நாளும் கூட. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த தைப்பூச பன்னிக்கு முருகனை கும்பிடுறவங்க இது கண்டிப்பா நடக்கணும்னு நிறைய வேண்டுதல் வச்சு கும்பிடுவாங்க. சரி, இந்த விரதம் எடுக்கலாமா, மத்தவங்கெல்லாம் எடுக்கிறாங்களே நாமளும் எடுப்போம் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. நிறைய பெண்மணிகளுக்கு குழந்தை இல்லாம இருக்கும். நிறைய பேருக்கு பிசினஸ் சரியாக போகாம இருக்கலாம். சிலர் சொல்லுவாங்க, நான் நிம்மதியா இருந்தா மட்டும் போதும். இப்படி நினைக்கிற எல்லாருமே முருகனை மனதார வேண்டி தைப்பூச விரதம் எடுத்தாலே வேண்டியதெல்லாம் நிறைவேறுங்க. பிப்ரவரி ஒரு தேதி தைப்பூசம் வருதுங்க. என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம் வாங்க. தைப்பூசம் வரப்போற நேரத்துல முருகப்பெருமான நினைச்சு பல பேர் ஏழு நாள் விரதம் எடுப்பாங்க. இந்த விரதம் எடுக்கிறது உடம்பு கஷ்டப்படுத்துறதுக்காக இல்ல, மனச அமைதியா வச்சுக்கிறதுக்காக தான். விரதம் தொடங்குற நாளில காலையில சீக்கிரம் எழுந்து நல்லா குளிச்சு சுத்தமான துணி போட்டுக்கிட்டு வீட்ல முருகன் படம் இருந்தா அதுக்கு முன்னாடி நின்னு மனசுக்குள்ளே முருகா உன்னை நம்பி இந்த விரதத்தை எடுக்கிறேன்னு சொல்லிக்கிட்டா போதும். அந்த ஏழு நாளும் சைவ சாப்பாடு தான். மாமிசம், மீன், சாராயம் இதெல்லாம் முழுசா தவிர்க்கணும். வயிறு நிறைய திணிக்காம உடம்புக்கு எளிதா ஜீரணமாகிற எளிமையான சாப்பாடு எடுத்துக்கிட்டா நல்லது. இந்த நாட்கள்ல கோபப்படாம, யாரையும் கஷ்டப்படுத்தாம, கெட்ட பேச்சு பேசாம முடிஞ்ச அளவுக்கு அமைதியா நடந்துக்கணும். ஏன்னா விரதம் எடுக்கிறவன் சாப்பாடு மட்டும் இல்ல, மனசும் நாக்கும் சுத்தமா இருக்கணும். தினமும் ஒரு சின்ன தீபம் ஏத்தி இரண்டு நிமிஷமாவது முருகனை நினைச்சு ஓம் சரவணபவன்னு சொன்னாலே அதுவே பெரிய பூஜைதான். நேரம் கிடைச்சா கோவிலுக்கு போனா இன்னும் நல்லது. முடியலன்னா வீட்ல இருந்தே முருகன் பாடல் கேட்டாலோ சொன்னாலோ போதும். அந்த ஏழு நாளும் இப்படியே நிதானமா ஒழுங்கா எடுத்துக்கிட்டு தைப்பூச நாளில காலையில குளிச்சு கோவிலுக்கு போய் முருகனை தரிசனம் பண்ணி மனசுல உள்ள வேண்டுதலையெல்லாம் முருகன் கிட்ட சொல்லி பால், பழம், தேங்காய் ஏதாவது சமர்ப்பிச்சா அதுக்கப்புறம் மனசுக்கு ஒரு நிம்மதி வரும். அதுதான் முருகன் அருள் கிடைச்சதுன்னு பெரியவர்கள் சொல்லுவாங்க. காலை மதியம் என இருவேளையும் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதமிருந்து மாலையில் முருகன் கோவிலிற்கு சென்று வழிபடுவது சிறந்தது. முருகனை வழிபடும் சமயத்தில் முருக வேலையின்றி வழிபடுவது நல்லது. காலை மாலை என இருவேளையும் இந்நாளில் கோவிலிற்கு சென்று வழிபடுவது மேலும் சிறப்பு சேர்க்கும். முருக பக்தர்கள் பலர் தைப்பூச விரதத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் இருப்பது வழக்கம். மார்கழி மாதத்தில் தொடங்கி தைப்பூசம் வரை விரதம் இருப்பது வழக்கம். அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு ஞானவேல் வழங்கியது இந்த நன்னாளில்தான். அந்த ஞானவேல் கொண்டே ஞான பண்டிதன் அசுரவதம் புரிந்தார் என்பது வரலாறு. தைப்பூச நாளில் முருகனுக்குரிய வேலை வழிபடுவதன் பயனாக தீய சக்திகள் நம்மை அண்டாது.
தைப்பூசமன்று அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள், இறைவனுக்கு அபிஷேக மற்றும் அலங்காரங்கள் செய்யப்படும். தேவர்களின் குருவான பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசம் என்பதால் தைப்பூச தினத்தில் குரு வழிபாடு செய்வதும் சிறப்பான பலனை அளிக்கும். என்னையும் காக்க வேலுண்டு, எனக்குள்ளும் வேலுண்டு. நன்றி, வணக்கம்.